நம்ம பார்க்குறது இது ஈச்சமரம். ஈச்சமரம் நல்லா முழு முள்ளாக இருக்கும். ஈச்சமரத்தில் காய் பார்த்துருக்கீங்களா? ஈச்சங்காய் காய் தமிழ்நாட்டின் பேரிச்சம்பழம் மரம்னு சொல்லலாம். இப்போ இது பச்சை பச்சை காயாக விட்டுருக்கு ஈச்சம்பழம். இந்த ஈச்சம்பழம் இலையில விளக்கமாறு இதெல்லாம் செய்வாங்க. அதே ஈச்சமரம், அதே ஈச்ச மரத்தில் இப்போ ஈச்சம்பழம் அப்படியே சிவப்பாக மாறி இருக்குது. இது இன்னும் பழுத்துச்சுன்னா பேரிச்சம்பழம் மாதிரியே மாறிடும், கருப்பாக இருக்கும். அங்கே அழகாக இருக்கும் ஈச்சம் பழம். நல்லா இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. சாப்பிட்டு.